நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
சோழவரம் காந்திநகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் 48ஆம் ஆண்டு ஆடி மாத தீமிதி திருவிழாவை முன்னிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் மாபெரும் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். அன்னதான நிகழ்ச்சியை சோழவரம் ஒன்றிய சார்பாக செல்வகுமார் ஒன்றிய செயலாளர் முன்னிலையில் சூர்யா நல்லூர் ஊராட்சி சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். அன்னதான நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக தென்மேற்கு மாவட்ட கழக செயலாளர் வழக்கறிஞர் எம்எல் பிரபு கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். மேலும் இந்நிகழ்வில் மாவட்ட நிர்வாகிகள் விஜய் இளங்கோ, மனோஜ்குமார், பாலாஜி மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் முத்துக்குமார், ஸ்ரீனிவாசன், சுரேகா தேவி, பகுதிய ஒன்றிய நகர வட்ட அணி நிர்வாகிகள், ஊராட்சி மற்றும் கிளை கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு நிகழ்வினை சிறப்பித்தனர்.